வணக்கம் நண்பா. அவன் ஒரு மிக பெரும் சாம்ராஜ்யத்தின் முடியிளவரசன். ஓர் அரசனாவதற்கான அறிவும் திறமையும் வீரமும் இருந்தும் கூட தன் தந்தைக்கு பின்னர் தன்னால் இந்த மிக பெரும் சாம்ராஜ்யத்தை கட்டியாள முடியுமா என்ற சந்தேகம் எப்போதும் அவனது மனமெங்கும் பரந்திருந்தது. அது ஒரு பயமாக மாறி அவனது தூக்கத்தை கெடுத்தது, நிம்மதியை அளித்தது. இதற்கு பிறகும் தனது பயத்திற்கும் சந்தேகத்திற்கும் ஒரு முடிவை காணாவிட்டால் அது தன்னையே அழித்துவிடும் என எண்ணிய அவ்விளவரசன் தனக்கான தீர்வை தேடி தன் குருவிடம் சென்றான். அவரிடம் தன் மனதிலுள்ள குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் பயத்தையும் முழுமையாக கூறினான். அவரை நோக்கி, குருவே, எனது தந்தை இறந்துவிட்டால் என் சாம்ராஜ்யத்தில் இருக்கும் பல கோடி மக்களை நிர்வாகித்து அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்து ஒரு நல்லாட்சி நடத்த என்னிடம் திறமையும் சாமர்த்தியமும் இருக்கிறதா என்பதில் எனக்கு தெளிவில்லை. இம்மிக பெரும் சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்வதை நினைத்தாலே மனம் பதறுகிறது. எனக்கு நீங்கள் தான் ஒரு தெளிவான வழியை காட்டி என் மனதில் இருக்கும் குழப்பத்தை தீர்த்து வைக்க வேண்டும் என்றான். அதற்கு அந்த குருவோ, மகனே, முதலில் இன்னும் இரண்டு வாரங்களுக்கு நீ இந்த ஆசிரமத்தில் தங்கு. இங்கு நீ தங்கும் காலத்தில் யாருடனும் பேசக்கூடாது. உனது பிரச்சனைகளை பற்றியோ பொறுப்புகளை பற்றியோ எதிர்காலம் பற்றியோ எதையும் சிந்திக்க கூடாது. தினமும் சில மணி நேரங்கள் இந்த ஆற்றங்கரையோரம் உட்கார்ந்து இவ்வாற்றை கவனி. உன்னை சுற்றி இருக்கும் இயற்கையை கவனி. அதன் பிறகு என்னிடம் வா, உனக்கான தீர்வு கிடைக்கும் என்றார். அவ்விளவரசனும் தன் குரு கூறியது போல யாருடனும் பேசாமல் தன்னை சுற்றியிருக்கும் இயற்கையுடன் மட்டுமே நேரம் செலவிட ஆரம்பித்தான். ஆரம்பத்தில் அது அவனுக்கு கடினமாகவே இருந்தது. இருந்தாலும் தனது குருவின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு அவன் அதை செய்தான். நாட்கள் நகர நகர அவனது மனம் அந்த இயற்கையினுள் மூழ்கி தன்னையே மறக்க ஆரம்பித்தது. அதில் இருந்த பிரச்சனைகளும் குழப்பமும் படிப்படியாக மறைய ஆரம்பித்தன. இரண்டு வாரங்கள் கடந்ததும் அவன் தனது குருவை சந்தித்தான். இப்போது நீ எதை உணர்கிறாய் என கேட்டார் அக்குரு. அமைதியை உணர்கிறேன் என்றான் அவ்விளவரசன். நிச்சயம் இந்த ஆசிரமத்தில் நீ அமைதியைத்தான் உணர்வாய். ஏனெனில் இங்கு இயற்கையையும் அமைதியையும் தவிர வேறெதுவும் இருக்காது. ஆனால் இங்கிருந்து நீ நகரத்திற்குள் சென்றதும் உன்னை சுற்றி பல பிரச்சனைகளும் அரசியல்களும் நயவஞ்சகமும் சூழ்ந்துவிடும். அதன் பின்னர் அந்த எதிர்மறையான உணர்வுகளை உனது மனம் உள்வாங்கிக் கொண்டு அது குழப்பமடையும், தன் மீதே சந்தேகம் கொள்ளும். மகனே, உனது வாழ்க்கை உனக்கு ஒரு மிக பெரும் பொறுப்பை தந்திருக்கிறது. அப்பொறுப்பை நிர்வாகிக்க தேவையான அனைத்து திறமைகளையும் தகுதிகளையும் நீ ஏற்கனவே பெற்றுவிட்டாய். எனவே இதற்கு பிறகு நீ செய்ய வேண்டியதெல்லாம் இயற்கை உனக்கு தந்த அப்பொறுப்பை தைரியத்தோடு கையில் எடுத்து அதில் தோன்றும் பிரச்சனைகளை உறுதியான மனதோடு எதிர்கொள்வது. உன் மனதை எப்போதும் எதிர்மறையான விடயங்களை விட்டு தூரமாக்கி அமைதியாக இயற்கையோடு ஒன்றியதாக வைத்துக் கொள்வது. அந்த ஆற்றில் ஓடும் நீரை பார். அது ஏதோ ஒரு மலையின் உச்சியில் உருவாகி பல நாடுகள் நகரங்கள் கடந்து இந்த இடத்துக்கு வருகிறது. அதனது பாதை நிச்சயம் ஒரு நேர்கோடானதாகவோ எளிதானதாகவோ தெளிவானதாகவோ இருக்காது. அது தன் வழியில் பல தடைகளையும் திருப்பங்களையும் மேடு பள்ளங்களையும் தாண்டியே நம்மை வந்தடைகிறது. அதுபோலதான் இந்த வாழ்க்கையும். இதில் நீ ஒரு ஆற்றில் ஓடும் நீரைப் போல இயற்கை உனக்கு அமைத்து தந்த பாதையில் ஓடிக்கொண்டே இரு. நிச்சயம் அப்பாதை உன்னை உனது இலக்கிடம் கொண்டு போய் சேர்க்கும். அதுவரை அமைதியாக இரு என புன்னகையோடு கூறினார் அக்குரு. அவ்விளைஞனோ இயற்கை தனக்கு தந்த கடமையை நோக்கி அமைதியோடு பயணிக்க ஆரம்பித்தான்.